பெருமக்கள் நிரம்ப பேச இருக்கிறார்கள். சுருக்கமாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் நிரம்ப இருக்கிறீர்கள். உங்களுக்காக இந்த நிதிநிலை அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் ஒரு சிலவற்றை ஒரு சிலவற்றை மட்டும் எடுத்து சொல்லி விடைபெற எண்ணுகிறேன். நம்முடைய மகளிருக்கு சொத்து பதிவு செய்கிற போது பத்திரப்பதிவு அலுவலகத்திலே ஒரு சதவீத கட்டண குறைப்பை வழங்கியிருக்கிற முதலமைச்சருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. அதே போல ஒரு லட்சம் மகளிர் அவர்களையெல்லாம் தொழில் முனைவோராக்குகிற திட்டத்தை அறிவித்திருக்கிற முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. பத்தாயிரம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை வங்கி கடனாக வழங்குகிற திட்டத்தை அறிவித்து செயல்படுத்துகிற செயல்படுத்த இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. விடியல் பயணம் மூவாயிரத்தி அறுநூறு கோடி முறை நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் விடியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டத்திற்கு நானூத்தி இருபது கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு பதிமூணாயிரத்தி எண்ப எண்ணூத்தி ஏழு கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிற சகோதரிக்கு வழ வழங்கி இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய தலைவர், அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. சென்னை, கோவை, மதுரையிலே மாணவியர் விடுதிகள் மூவாயிரம் பேர் தங்குகிற அளவிற்கு இருநூத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து கோடியிலே விடுதிகளை வழங்கி இருக்கிற முதலமைச்சருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. ஐநூறு புதிய அங்கன்வாடி மையங்கள், முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திலே பதினாறு லட்சம் மாணவர்களுக்கு வழங்குகிறதோடு மேலும் மூன்று லட்சம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வழங்குகிற காலை உணவு திட்டத்தை அறிவித்திருக்கிற தலைவர் அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. அதே போல பேராசிரியர் அவர்களுடைய பள்ளி மேம்பாட்டு திட்டத்திலே ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி தந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கைக்கணினி மடிக்கணினி வழங்குகிற திட்டத்திற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி தந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. இப்படி நிரம்ப சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே இருக்கிற வருகை தந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள் உரையாற்ற வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற அனைத்து துறைகளிலும் ஒரு பொற்கால நிர்வாகத்தை, பொற்கால ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறைகளிலும் முத்திரை பதிக்கிற வகையிலே இந்திய துணைக்கண்டமே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர்களுடைய திட்டங்களை எல்லாம் பல்வேறு மாநிலங்களிலே பின்பற்றக்கூடிய வகையிலே மிக சிறப்பான திட்டங்களை, அற்புதமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. ஏன் வெளிநாடுகளிலே இருக்கிற, கனடா நாட்டிலே இருக்கிற பிரதமர் கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களுடைய திட்டத்தை பின்பற்றுகிற கழகத் தலைவர் அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா. நிரம்ப சொல்லலாம், நேரம் இல்லை. அருமை அண்ணன் மாசு அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய கழகத் தலைவர் அவர்களின் தொண்டனாக, விசுவாசமுக்க தொண்டனாக, அவருக்கு தோழனாக, அவர் கண்ணசைவை பார்த்து பணியாற்றுகிற ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் மிக்க தொண்டனாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் சைதாப்பேட்டையில் இருக்கிற தியாகி அரங்கநாதன் சுரங்கப்பாதையை தலைவர் கலைஞர் அவர்கள் திறந்து வைக்க சென்ற போது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய உரையினை கேட்டு இந்த இயக்கத்திலே பற்றுதலோடு தன்னை இணைத்து கொண்டு இன்று வரை பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். அதே போல சட்டப்பேரவையிலே ஒரு முறை நம்முடைய அண்ணன் மாசு அவர்கள் குறிப்பிட்டார்கள், தலைவர் அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஜீப்பிலே வருகிற வழக்கம். அப்போது சைதை பகுதியிலே டைலர் சண்முகம் அவர்களுடைய கடைக்கு வந்து அண்ணன் மாசு அவர்களை பற்றி விசாரித்து அவர் எப்படி கட்சி பணியாற்றுகிறார் என்பதையெல்லாம் கேட்டு அவருக்கு பகுதி கழக இளைஞரணி அமைப்பாளர் பொறுப்பை நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் என்றெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்களால் அந்த பொறுப்புகள் வழங்கப்பட்டன. அந்த பொறுப்புகளை எல்லாம் வைத்துக்கொண்டு நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நான் குறிப்பிட்டதைப் போல ஒரு உண்மையான தொண்டனாக, தலைவர் அவர்களுடைய எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய தொண்டனாக, தலைவர் அவர்களுடைய கண்ணசைவை பார்த்து இயக்க பணிகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தொண்டனாக, இந்த மாநகராட்சியினுடைய சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக, மாவட்ட கழக செயலாளராக, சட்டப்பேரவை உறுப்பினராக, மாண்புமிகு அமைச்சராக இப்படி இரவு பகல் பாராமல் பணியாற்றி தலைவர் அவர்களுடைய, நம்முடைய போற்றுதலுக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பாராட்டையும் அன்பையும் பெற்றவர் நம்முடைய அருமை சகோதரர் அண்ணன் மாசு அவர்கள். நிரம்ப சொல்லலாம், எழுபத்தி ரெண்டு மாவட்டங்கள் கழக மாவட்டங்கள் இருக்கிறது. எழுபத்தி ரெண்டு மாவட்டங்களிலேயும் ஒரு ரோல் மாடல் மாவட்ட செயலாளராக, தலைவர் அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய மாவட்ட செயலாளராக விளங்கி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அடக்கமாக, அன்பாக, எளிமையாக, உழைப்பு, உதவுங்கிற குணம், நிர்வாக திறமை என்று எல்லா பண்புகளையும் பெற்றவர் தான் அண்ணனுடைய அண்ணன் மாசு அவர்கள். அதை போல இன்றைக்கு நாங்களெல்லாம் தலைவர் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள். தலைவர் அவர்களுக்கு விசுவாசமிக்க தொண்டர்களாக இருந்து உழைக்கக்கூடியவர்கள். தமிழ்நாட்டிலே தலைவர் அவர்கள் உருவாக்கிய எங்களை போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு தலைவர் அவர்களின் தொண்டர்களாக, தலைவர் அவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக, தலைவர் அவர்களுடைய கண்ணசைவுக்கு செயல்படுகிறவர்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை விளையாட்டு தலைநகரம் என்கிற அளவிற்கு அரும்பணியாற்றி அதை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த நாட்டை வழிநடத்துகிறார். நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு துணையாக இருக்கிறார். இந்த இயக்கம் இன்னும் நூறாண்டு காலம் ஓங்கி வளரும். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கமாக பணியாற்றும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இந்த நாளிலே பிறந்த நாள் வாழ்த்துக்களை வருகை தந்திருக்கிற அனைவரின் சார்பிலேயும் தலைவர் அவர்கள் நூறாண்டு காலம் வாழ்க, தலைவர்களுடைய பணி மக்களுக்காக இன்னும் நூறாண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக பயன்பட வேண்டும். தலைவர் அவர்களை வாழ்க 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 என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.